உன் கண்கள், இந்த உதடு, கண்ணம் செல்லம், உன்னை கடவுள் படைக்கல, செஞ்சு அனுப்பிச்சிருக்கான்.
ஓ அப்படியா?
என்னை பார்த்து எல்லாரும் ஏன் துரும்பா இழைச்சி போயிட்டேன்னு கேட்குறாங்க.
ஆமா, ஏன் திரும்ப அழைச்சி போயிட்டு இருக்கீங்க?
நான் உன்னை நினச்சி தாண்டி துரும்பா இழைச்சி போயிட்டு இருக்கேன்.
நான் கூட தான் உங்களே நினைச்சிட்டு இருக்கேன். நான் மட்டும் ஏன் குண்டாயிட்டே போறேன்? அதெல்லாம் சும்மாங்க.
செல்லம், எல்லாத்துக்கும் ஒரு பதில் வச்சிருக்கடி.
ஹலோ, சொல்லுங்க அத்தை. ஆ சரிங்க அத்தை. சரி, ம் நான் பார்த்துக்கிறேன். சரிங்க அத்தை.
என்னம்மா, யார் ஃபோன் பண்ணா?
அத்தை தான்.
எதுக்கு?
இது ஆடி மாசமா?
இதுக்காக ஃபோன் பண்ணாங்க?
இல்லைங்க, ஆடி மாதம் சேரக்கூடாதான்.
ம், அப்படியா? சரி சரி, நாளையிலேருந்து நானும் ஆஃபீஸில் யார் கூடயும் சேரல, நீயும் அக்கம் பக்கத்தில் யார் கூடயும் சேராதன்னா.
ஐயோ, சேரக்கூடாதுன்னா பெட்ரூம்ல ஒரு மாதம் வரைக்கும் சேரக்கூடாதாங்க.
என்னது ஒரு மாசமா? என்னம்மா இவ்வளவு நாள் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் வச்சுக்கலான்னு, இப்போ என்னன்னா ஆடி மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வச்சுக்கலாங்கிற. ஏம்மா கிஸ்ஸாவது கொடுக்கலாமா? என்ன எப்படி யோசிக்கிறா?
சரி, கிஸ் மட்டும் கொடுத்துக்கோங்க.
அப்பாட, இது போதும்பா, இதை வச்சு ஒரு மாசம் ஓட்டிக்கலாம். என் செல்லம்.
என்ன சார் புது மாப்பிள்ள இவ்வளோ சோகமாக உட்காந்துருக்கீங்க?
ஆடி மாசம் சேரக்கூடாதுன்னு கொல்றாங்க ப்ரோ.
ப்ரோ ஏன் ஆடி மாதம் சேரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க தெரியுமா?
தெரியலையே ப்ரோ.
அதாவது ப்ரோ, ஆடி மாதம் புருஷன் பொண்டாட்டி சேர்ந்தா சித்திரை மாதம் புள்ள பிறக்கும். சித்திரை மாதம் புள்ள பிறந்தா பிள்ளைக்கும் தாய்க்கும் ஆகாதும்பாங்க. இதுதான் விஷயமா.
அப்படியா?
இப்போ ஆடு மாடெல்லாம் சித்திரை மாசம்லாம் குட்டி போடுது, அதுக்கு ஏதாவது ஆகுதா என்ன?
ஆமா ப்ரோ, நீங்க சொல்றதும் கரெக்டு.
சிங்கம் புலி கூட சித்திரை மாசம் குட்டி போடுது, அதுக்கு என்ன ஆகுது?
நல்லா தான் இருக்கு, காட்டுக்கே ராஜாவா இருக்கு.
ப்ரோ இதுக்கு வேற ஒரு ஐடியா இருக்கு, கொஞ்சம் வாங்க.
ம் ஐசு, ஒரு ஹாப்பியான நியூஸு.
ஹாப்பியான நியூஸா?
ம்
என்ன நியூஸு?
டன்டடாங், நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு.
என்ன பிரச்சனை? என்ன தீர்வு?
ஐசு, ஆடி மாசத்துல கணவன் மனைவி சேரக்கூடாதுன்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க தெரியுமா?
தெரியலையேங்க.
ஆடி மாசத்துல கணவன் மனைவி சேர்ந்தா சித்திரையில குழந்தை பிறக்குமா. சித்திரையில குழந்தை பிறந்தா தாய்க்கும் குழந்தைக்கும் ஆகாதாம்.
அது சரி, இது எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க?
இது பாதுகாப்பானது, யூஸ் பண்ணா குழந்தை பிறக்கதை தள்ளி போடலாம்.
ஓஹோ, இதுதான் ஹாப்பியான நியூஸா? காரணம் அது இல்லைங்க. ஆடி மாதம் மார்கழி மாதம் இது ரெண்டுமே கோயிலில் விசேஷம் நடக்கிற மாதங்க.
ஓ, இது வாங்கினது வேஸ்டா?
முதல்ல இதை கொண்டு போய் எங்கேயாவது ஓரமாக வச்சுட்டு வந்து தள்ளி படுங்க.
சரி ப்ரோ, இது பெருசுங்க. ஆடி மாசம்னு சடங்கு சம்பிரதாயம்னு மனுஷனை காய விடுறாங்க ப்ரோ.
ப்ரோ, முன்னோர்கள் காலத்தெல்லாம் கணவன் இறந்து போயிட்டா மனைவியும் சேர்ந்து உடன்கட்டை ஏறுற முறை இருந்துச்சு தெரியுமா?
ஆமாம் ப்ரோ, ஆமாம்
இப்போ பாருங்க, கணவர் இறந்த உடனே மேட்ரிமோனியில கணவர் தேவைன்னு விளம்பரம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ப்ரோ. இந்த ஆடி மாசத்துல கணவன் மனைவி பிரிக்கிறது மட்டும் ஏன் மாற மாட்டேங்குது
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காலங்காலமாக இப்படி தான் ப்ரோ பண்ணிட்டு இருக்காங்க.
ப்ரோ? உங்க தாத்தா காலத்துல இந்த மாதிரி இருந்திருக்கா?
அதை அவரை தான் கேட்கணும்.
முதல்ல ஃபோனை போட்டு கேளுங்க ப்ரோ.
அவர் மேலூர்ல இருக்காரு.
ஓ, அங்கே டவர் கிடைக்காதா?
ப்ரோ நான் சொன்னது மேலோகத்தை சொன்னேன், அவர் போய் பல வருஷம் ஆகுது.
ஓ அப்படியா, சரி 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 விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
என்னங்க என்ன இன்ட்ரெஸ்டா பார்த்துட்டு இருக்காரு? என்னங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
சரி, அது வந்துமா சாமி படம் பார்த்துட்டு இருக்கம்மா.
பார்த்தா அப்படி தெரியலையே.
இல்லைம்மா, சாமி படம் தாம்மா.
சரி போனை கொடுங்க.
எதுக்கு?
சாமி படம் தானுங்க, நானும் கொஞ்சம் பாக்குறேங்க.
ஏய் இது குடு குடு, நீ பார்க்காத. ஏய் நீ குடு.
ஓ, இதுதான் சாமி படமா?
இல்லை ஐசு, ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதான் பார்த்தேன். நீ குடு குடு.
இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா ஃபோன் என்கிட்ட தான் இருக்கும். பேசாம போய் படுங்க.
என்ன ஐசு இப்படி பண்ணிட்ட?
ம்
ஐசு.
சரி, எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல?
ம்
எல்லாம் மீறக்கூடாது.
ம் என்னாச்சு ஐசு, இடுப்பு பிடிச்சிட்டு உட்காந்துருக்க?
அதுவா ஒன்றும் இல்லைங்க, வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு.
ம் ம்
கையாலே துவைச்சி இடுப்பு வலிக்குதுங்க.
ம் நான் வேணா தைலம் தேய்க்கட்டுமா?
ம்
ஐசு, சாப்பிடும்போது உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன்.
என்னங்க?
இல்லை, இன்னைக்கு முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்காய் கூட்டு, முருங்கைக்காய் சாம்பார் வச்சிருக்கிய. உனக்கு என்ன ஆடி மாசம் மறந்து போச்சா?
மறக்கல, அத்தை ஃபோன் பண்ணாங்க.
என்னன்னு?
ஆடி மாசம் முடிஞ்சு போச்சான், இனிமே நம்ம சேர்ந்துருக்கலாம்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா, அதான் இன்னைக்கு முருங்கைக்காய் ஸ்பெஷலா? அப்பாட, ஆடி மாசம் முடிஞ்சே போச்சு. நான் பட்ட கஷ்டம் இருக்க. ஐசு.
பாசிமணி நீயும் கேட்கவே மாமாயே கழுத்து கொஞ்சம் காத்திருக்குது.
செவத்த புள்ள உன்னை பார்க்கவே நானும் தென்னந்தோப்பில் காத்து நிற்கிறேன்.
மஞ்சத்துல என்ன வச்சு மணிக்கணக்கா கொஞ்சிடணும், நித்தோ நித்தோ மடியில் நானும் கொஞ்சம் சாஞ்சிக்கணும்.
சாமந்தி பூ நீயும் வாங்க சாயங்காலம் வாயண்டி, சம்பந்தத்தை போட்டு விட்டு சட்டுன்னு ஒன்னா கூடிடுவோம். என் மேல ஆசையத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கா, காதலத்தான் சொல்ல வந்து ஆசைப்பட்டு வைக்கப்படுறா.
உன் மேல ஆசையத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன், காதலத்தான் சொல்ல வந்து ஆசைப்பட்டு வெக்கப்படுறேன்.
சாமியும் பூமியும் சாட்சியா வச்சு காதல நீயும் சொல்லுமா.
சாமியும் பூமியும் சாட்சியா வச்சு காதல நானும் சொல்லுறேன்.
என் மேல ஆசையத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கா.
காதலத்தான் சொல்ல வந்து ஆசைப்பட்டு வெக்கப்படுறேன்.